நீங்க எல்லாரும் ஜீவகாருண்யத்துல நிறைய பரிமாணம் இருக்குது.
ம்.
முதல்ல கருணையிலேயே இந்த இடம் வந்து ஒரு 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 சரியான லாக்கோட இருக்கு இந்த இடம்.
ஆ ஆ ஐயோ. ஆ
அந்த லாக்கை ரிலீஸ் தெரியும் நீங்க எல்லாருக்கும், உங்க எல்லாருக்குமே.
ஆ ஆ ஆ
இங்க அங்கதான் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அது எனக்கு தெரியும்.
ஆ ஆ.
அதை நான் சொல்லி கொடுக்கணும், அது உங்களுக்கு புரியணும். நீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க எல்லாரும் ஒரு விஷயம் ஒரு புரிஞ்சுக்கணும்.
ஆமா அண்ணே, நான் உங்கள்கிட்ட நிறைய
நம்ம என்ன நினைச்சோம்னா, இப்ப ஜீவகாருண்யம் இப்ப பிற உயிருக்கு நம்ம பண்ணும் போது நம்ம அந்த தன்மையை ஏறி போயிடுவோமா அப்படின்னா, நீ ஏது போக மாட்டேன்ல, அதுவும் நல்ல செயல் தான்.
ம் ம்
ஜீவகாருண்யமும் பிறருக்கு உதவி கொடுக்கறது, உணவு கொடுக்கறது எல்லாமே சிறந்த செயல்.
ம்
ஆனா அந்த சிறந்த செயலை செய்யும் போது அது எந்த அளவுக்கு நீ விழிப்போட பாக்குற, எவ்வளவு உத்து நோக்குற, எந்த விஷயத்த ரொம்ப நோட்டீஸ் பண்ணி கவனிக்கிறன்ற ஒரு விஷயம் இருக்குதானே.
ம் ம்.
நம்மளை பத்தியும் சிந்திக்கணும், நம்ம செய்யற செயலை பத்தியும் சிந்திக்கணும், அங்க நடக்கிற சூழலை பத்தியும் சிந்திக்கணும்.
ஆ ஆ. நம்
அந்த செயல் போகும்போது, செயலை செய்யும் போது இத்தனை விஷயம் சிந்திக்கணும் நீங்க எல்லாருமே.
ம். ஆ சரி. ம்.
இதை சிந்திக்கும் போது ஒரு ஒரு நாள் ஒரு மாற்றம் நடக்கும்.
ஆஹா, ஆ.
உங்க உடல்ல ஒரு மாற்றம் வரும், உங்க அறிவுல ஒரு மாற்றம் வரும், அந்த இடத்துல ஒரு மாற்றம் இருக்கும், திடீர்னு ஒரு சண்டை வரும் ஒரு இடத்துல, எல்லாமே நடக்கும்.
ம் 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 ம்.
இது எல்லாத்தையும் கரெக்டா, ஆமா எல்லாமே நடக்கும்.
எல்லாம் நடக்கும். ம் ம்
ஜீவகாரணத்துல சும்மா கிடையாது. அது எல்லாத்தையும் கரெக்டா நீங்க நோட்டீஸ் பண்ணி, இன்னைக்கு இப்படி நடக்குது, இங்க நடக்குது, இப்படி நடக்குது, இதுல எது சரி எது தப்புன்னு உங்களை நீங்க ஆய்வு பண்ணணும்.
ம் ம்.
சொல்றது புரியுதா? இப்ப நான் நல்லதுதான் பண்றேன், நான் நல்லது பண்ணா கூட எனக்கு அந்த கெட்ட பேர் வருது, வருதா?
ஆ ஆ ஆ ஆ
நல்லது பண்ணா கூட எனக்கு கெட்ட பேர் வருது, எனக்கே அந்த கெட்ட பேர் வருது.
ஆ ஆ ஆ
அப்ப நல்லது நான் பண்ணது தப்பா அப்படின்னா, நல்லது பண்ணது தப்பு.
ஆ.
நீ நல்லது எங்க பண்ணும் அங்கதான் பண்ணணும்.
ம். ஓ அப்படியா? ஆ ஆ.
ஆமா, அப்படியே ஒண்ணு இருக்குது. நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுருந்தா சொல்லுவீங்க, நல்லது செஞ்சாலும் வினைதான், கெட்டது செஞ்சாலும் வினைதான்.
ம்.
சரிங்களா?
ஆஹா. ம்
ரெண்டுமே வினைதான். அப்போ அப்படி இருக்கும் போது நம்ம அதுல கெட்டதோ நல்லதோ அந்த செயலை ரொம்ப டெடிகேட்டா, ரொம்ப உன்னதமா, உத்தமமா, ரொம்ப ஒரு விழிப்போட கவனிச்சா அதுல கரெக்டா நீங்க அந்த அந்த பாயிண்ட் செஞ்சு அந்த அனுபவத்தை கரெக்டா பெற்றுன்னு வெளியே போயிடலாம்.
ம் ம்
அது தெரியலன்னா அந்த செயலோடய சுத்தி நிற்கணும் நம்ம.
ம் ம் ம்.
அது அறிவு கொடுக்கும், அந்த அந்த அறிவு கொடுக்கும்.
ம், தெரியல. ம்
அந்த அறிவு நீங்க சரியா எடுத்து அதை சரியா பயன்படுத்திருக்க மாட்டீங்க.
ம்.
அதான் சொன்னேன், அதான் சார்.
ஆ, பயன்படுத்திக்க மாட்டான்.
ஆமா ஆமா, அதான் நீங்க பண்ண மாட்டீங்க.
ம் ம்.
யாருமே அதான் பண்ண மாட்டாங்க எல்லாருக்கும். அப்ப அதனாலதான் இது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப ஜீவகாருண்யம் பண்ணா எவ்வளவு பேர் செய்யறாங்க, அவங்க அப்படியே தானே இருக்கிறாங்கன்றாங்க.
ஆ ஆ ஆ
இந்த தாட் இருக்குது எல்லாருக்குள்ளயுமே.
ஆ ஆ ஆ.
எவ்வளவு பொருள் செலவு பண்றாங்க, ஜீவராசி பண்றாங்க, எல்லாரும் பண்றாங்க, நார்மலா தாங்க அவங்க. இப்ப அவங்க ஆயிடுச்சா, இப்ப ஜீவகாருண்யம் பண்ணா நான் போக முடியாதோ அப்படின்ற எண்ணம் எல்லாரும் வந்து ஆணித்தனமா இருக்குது.
ம்
அவங்க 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 போல இதே இப்ப நிறைய பேர் பார்த்து இவங்களே பண்ணி எதுவுமே ஆகலையே அப்படின்னு என்ன நிறைய பேர் அதனாலேயே இப்ப அதுல போக முடியாதுன்னு நினைக்கிறாங்க.
ம் ம்.
ஆனா அது இதுதான் நிறைய இடத்துல நடக்கிற நிகழ்வு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்ப இங்கதான் ஒரு செக் இருக்குது.
ம் ம் ம்
அதுல நான் சொன்னேன், இப்ப நீங்க அந்த செயலை செஞ்சாலும் விழிப்போட கவனத்தோட ரொம்ப ரொம்ப விழிப்பு இருக்கணும் இந்த ஜீவகாருண்ய செயல்ல மட்டும்.
ம்.
இது வந்து எப்படின்னு கேட்டா, ஜீவகாருண்ய செயல் மட்டும் நீங்க நார்மலா தியானம் பண்ற மாதிரியோ, தவம் பண்ற மாதிரியோ, வள்ளலார் பாடல் படிக்கிற மாதிரியோ அப்படி கிடையாது.
ஓ ம் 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 ம்
இது எல்லாத்தையும் கடந்தது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சும்மா சொன்னா ஒரு ஆய்வு கூடத்துக்குள்ள அந்த ஆய்வு கூடம் எப்படி இருக்கும்னா எல்லா விதமான சூழலும் இருக்கும்.
ம்
அங்க கோவம் இருக்கும், அங்க ரொம்ப வெயில் இருக்கும், அதிக மழை இருக்கும், ஏடாகூடமான சூழல் இருக்கும், எல்லாமே.
ம் ம் ம்
ஒரு இப்ப நம்ம தெருவில் நடந்து போனா, நார்மலா நம்ம தெருவில் நடந்து போனா இது எல்லாமே நடக்கும், உண்மைதானே? ஒரு வீதியில இறங்கி நீங்க நடந்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒருத்தன் சண்டை போடுவான், ஒரு இடத்துல மழை பெய்யும், ஒரு இடத்துல வெயில் அடிக்கும், ஒரு இடத்துல ஒருத்தன் கோவமா பேசுவான், ஒரு இடத்துல விலங்கு இருக்கும், அந்த விலங்கு கொஞ்சம் கோவமா இருக்கும், ஒன்னொன்னு ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ ஆமா. இதெல்லாம் ம் ம்
நீ ஜீவகாருண்யம் ரோட்ல இறங்கி நீ போகும்போது இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும்.
ஆ ஆ சூழல் ஆ ம்.
சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணணும்.
இதெல்லாம் ஃபேஸ் பண்ணோம்.
ஆமா, இயற்கையோட சூழலை ஃபேஸ் பண்ணணும்.
ம் ம்
அங்க மனிதனோட அவனோட ஆக்டிவிட்டி இருக்கும், அதை நீ ஃபேஸ் பண்ணணும். ஜீவராசியோட ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும், அதை நீ ஃபேஸ் பண்ணணும்.
ஆ ஆ
இது எல்லாத்தையும் ஒன்னொன்னா நீ கடந்து கடந்து நீ போகும்போது மட்டும்தான் அந்த கருணையான செயலுக்குள்ள என்ட்ரி போட்டு போக முடியும்.
ஆ ஆ
இவ்வளவும் கடக்கணும் செயலை செய்யணும், நீ சும்மா கிடையாது.
ஓ
இவ்வளவு சூழலையும் நீ எதிர்கொள்ளணும், எதிர்கொண்டு தான் ஜீவகாருண்யம் பண்ணணும்.
ஆ ஆ ம் ம்
இப்ப இது எதிர்கொள்ளும் போது நீ ஒன்னு ஒன்னு எப்படி எதிர்கொள்றீங்கன்னு ஒரு விஷயம் இதுல. ஒருத்தன் கோபமா பேசுவாரு, ரொம்ப வெயில் அடிக்கும், போலாமா போக கூடாதான்னு தோணும்.
ஆ ஆ ம் ம்
அப்ப நீ போறியா போலியான்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள தோணும். அதிக மழை பெய்யும், அப்ப போலாமா போக கூடாதுன்னு ஒரு விஷயம் உங்களுக்குள்ள தோணும்.
ம்
அப்ப நீ அதை எப்படி எதிர்கொள்ற?
ம் ம்
ஒருத்தர் திடீர்னு நல்லா சேர்ந்து கோபமா பேசுவாரு பப்ளிக்கே, நீங்க போடாத பணம் திட்டுவாங்க, இதெல்லாம் இருக்குது அதுல.
ம்
அப்ப அங்க நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க?
ம்
திடீர்னு நான் பிஸ்கெட் போடும்போது நாய் ஒருத்தர் கடிச்சிடும், கடிச்சிருக்குது, சொந்த புரியுங்களா? அப்ப அந்த சூழல் எப்படி நீங்க எதிர்கொள்ற?
ம் ம் ம்
சொந்த புரியுதுங்களா? இது எல்லாமே நீ கரெக்டா கையாண்டு போகும்போது மட்டும்தான் நீங்க அந்த இருக்கிற அந்த அந்த கருணைக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையை அப்படியே எடுத்துட முடியும். அது அப்பதான் நீங்க அதை ருசிக்க முடியும்.
ம்
நீங்க அதை இல்லாம நீங்க யூஸ்ஃபுல்லா செஞ்சு இப்ப கட்சிச்சுன்னா என்ன, மத்த நாய் பிஸ்கெட் போட போவீங்களா? நீங்க
ம்.
போக மாட்டீங்கல்ல,
படிச்சுட்டு ஆ ஆமா போமாட்டோம், யோசிப்போம்.
போக மாட்டீங்கல்ல. அப்ப என்ன ஆயிடும், நம்மளுக்கு கோவம் வரும், என்னடா பிஸ்கெட் தான் போட கட்சிச்சா தோணும்ல.
ம் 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 ம், ஆமா.
ஆனா அது கட்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை நீங்க ரியலைஸ் பண்ணாதான் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். இப்ப நான் அதே போல நான் ஒருத்தரை கூட்டு போறேன், நான் பிஸ்கெட் போட கூட்டு போறேன், கூட்டு போயிட்டு அவர் பிஸ்கெட் போட்டாரு.
ஆ
போட்டு மாத்திரை வைக்க சொல்லி ஒரு கையில மாத்திரையை பால் கோவை வச்சு குத்துட்டு இப்படி திரும்பி நின்று பாருங்க, அவருக்கு நாய் வாய்க்கிட்ட இருந்து போயிட்டாரு, கையை கச்சிச்சு கச்சிச்சு கச்சி வாயில கையில இருந்து ரத்தம் வந்துச்சு.
ஆ ம் ம்
அவர் ஏன் நாய் கச்சிச்சாரு?
ம்
வளராத, கச்சிச்சு தானே, ஒன்னும் ஆகாது. அந்த நாய் எதுவும் நீ சொல்லல, நாய் எதுவும் கோவப்பட்டு இல்லை, நான் எதுவும் சொல்லலையா, கையை கழுவிக்கோ, ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டுக்கலாம், ஒன்றும் கிடையாது. நீ நாய்கிட்ட பால் கோவை எடுத்துன்னு போனது தப்பு.
ம்
ஏன்னா பால் கோவை பால் வாசனை வரும்.
ம் ம்
ரெண்டாவது அந்த நாயோட சூழல் என்னன்னு தெரியணும். அந்த நாய் வீட்டுல வளர்த்த நாய், ஒரு 3-4 நாளா அந்த நாய் நான் அங்கே தான் பாக்குறேன், ஒரு 2-3 வாரமாவே எடுத்து வந்து விட்டுட்டு போயிட்டாங்க.
ம் ம்
அந்த நாய்க்கு இப்படி போனாலும் வெளியே நாய் கிடைக்கும், அந்த பக்கம் போனாலும் தெரு நாய் கிடைக்கும். அதுக்கு எங்க போறதுன்னு தெரியல.
ம்
ஒரு வாரமா ஒரு நாய் ஒரே இடத்துல இருந்தா எவ்வளவு பசி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. கழுத்துல பெல்ட் கட்டி இருக்குது.
ம் ம்
அவ்வளவு பசியில இருக்கிற ஜீவராசி கிட்ட நீங்க எது போட்டாலும் கொஞ்சம் பக்கத்துல இருந்து தள்ளி தான் போடணும். ஏன்னா அதுக்கு வந்து உன்னை கடிக்கணும்னு கடிக்கல, அந்த பசியோட தாக்கத்துல நீ போடுற பொருள் சுவையினால அது எட்டி கவிச்சு அதுலதான் கடிச்சது அது.
ம்
மத்தபடி உன்னை கடிக்கணும்னு அது கடிக்கல.
ம் ம் ம்
சொந்து புரியுதுங்களா? அதாங்க சூழல். நான் எல்லாம் சொன்னேன், இதுதான் சூழல். அது வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, பசி கொடுமை அதனால தாங்க முடியல. வெளியே வேற எங்கன்னா போனா நாய்ங்கெல்லாம் கடிக்க வருது, என்ன பண்ண தெரியல. அதே இடத்துல இருக்குது அந்த நாய்.
அப்போ அது அந்த நாயோட துன்பம் எவ்வளவு கொடுமை பாருங்க.
ம்.
வீட்டுல வளர்த்துருக்குறாங்க, ஏதோ ஒரு சூழலை கூட்டு வந்து வெளியே விட்டுட்டாங்க.
ஆமா ஆமா.
அது எங்க போறதுன்னு தெரியல, நான் எப்படி உணவு எடுக்க போறேன்னு தெரியல, பசி எத்துனே இருக்குது எனக்கு, என்ன பண்ணணும்னு தெரியல.
ம்.
அந்த மாதிரி சூழல் அந்த நாய் இருக்குது.
ம்.
இதெல்லாமே நோட்டீஸ் பண்ணணும், சும்மா கிடையாது. நம்ம நாய்க்கு பிஸ்கெட் போறதுன்றது உணவு கொடு, ஜீவராசிக்கு உணவு கொடுக்குறது லேசு கிடையாது.
ஓ.
இந்த மாதிரி இவ்வளோ துன்பத்துல அந்த நாய் இருக்கும்.
ஆ.
அவ்வளவும் பார்த்து.
இப்படிலாம் இதெல்லாம் தான் நோட்டீஸ் பண்ணுங்கிறாரு.
ஆமா
அந்த நாய்களை எப்படி அந்த சொறி சிரங்கு உள்ள நாய்கள் அங்க சுத்தி தெரியுது மதுரையில, அதுல எப்படி பராமரிக்கணுங்கிற ஐடியா ஒரு இது கிடைக்கணும் அப்படின்னாரு.
ஆமா
அப்போ நீங்க இதெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோ, அவங்க நல்லா நோட்டீஸ் பண்ணிக்குவாரு. ஆஹா இப்படிலாம் இருக்குது அப்படின்னு நீங்க இதெல்லாம் எடுத்து சொல்லுங்க அவருக்கு. ம்.
கட்டாயம் கட்டாயம் நான் எடுத்து சொல்றேன்.
இப்ப ம் ம் ம்
ஆமா, இந்த ஜீவகாருண்யம் பண்ணும்போது இப்ப நாய்க்கு நான் சொன்னேன்னா, அதே போல ஒரு நாய் இறந்து அழுகி போயிருக்கும்.
ம்
அதை இறந்த நாயை ஒரு நாய் சாப்பிடும்.
ம்.
ஒரு நாய் உடம்புல இருந்து, ஆமா, ஒரு நாய் உடம்புல இருந்து உயிரோட இருக்க நாய் அப்படியே ஓட்டை போட்டு உள்ள இருந்து புழு ஒரு நாய் உடம்புல இருந்து வெளியும்.
ஐயோ
நான் இதெல்லாம் லைவ்ல பார்த்தது உங்ககிட்ட நான் சொன்னது புரியுதுங்களா?
ஐயோ.
ஆமா, இதெல்லாம் நான் லைவ்ல பாக்குறது.
ம்
ஒரு ஒரு அப்ப அந்த ஜீவராசி துன்பம் எவ்வளவு வருஷம் இருக்கும் பாருங்க. அவ்வளோ அதான் சொல்றேன், உடம்பு நாய் தண்ணியில ஊறுது, ஊறி உடம்புல இருந்து ஓட்டை வந்து அதுல இருந்து புழு வெளியே வருது. ஆனா உயிரோட இருக்குது.
ம்
பசிக்குது, நான் உணவு போட்டு அந்த பிஸ்கெட்டை சாப்பிடுது நாய். ஒரு பக்கம் அது உடம்புல இருந்து ஒரு புழு இறங்கி வந்து தண்ணியில நீந்தி போகுது அந்த புழு.
ம்
எவ்வளவு கண்டுட்டு பாருங்க. இப்போ இதை நான் பார்க்கும் போது என்ன என்ன தோணும் நம்மளுக்கு? ஒரு நார்மல் பர்சன் பார்த்தால உன் உடம்புல நடக்காத நிகழ்வு எல்லாம் நடக்கும், உன் அறிவுல ஏற்படாத சிந்தனை எல்லாம் ஏற்படும்.
ம்.
ஏற்படுமா படாது? நான் சொன்ன சொல்லல, ஒரு ஜீவராசியை பார்த்தா
ஆமா, நான் என்ன எப்படி இதெல்லாம் ஒரு அருவருப்பான ஒரு இது, அதுவும் இவ்வளவு ஓட்ட போட்டு புழு வச்சு அது.
இதை அருவருப்புன்னு பார்க்க கூடாதுமா, அருவருப்புன்னு பார்க்க கூடாது.
ஆ, ஆ,
ஒரு ஜீவராசி இவ்வளோ துன்பத்துல இந்த வாழ்க்கை இங்க வாழுதுன்னா இந்த இடம் எவ்வளவு கடினம், இந்த இடம் எவ்வளவு கடினம்.
ஆ, ஆ, அதான் அதான்.
அப்போ நம்ம இந்த மனித தேகம் கிடைச்சிருக்குது.
ம்.
நம்ம என்னடான்னா லேசுல எதை பத்தி யோசனை பண்ணாம ஏதோ ஒண்ணு எல்லாத்தையும் கோவமா பேசுறோம், எல்லாத்தையும் எதுவுமே கடந்து போறோம், பாத்துக்கலாம்னு சொல்றோம்.
இவ்வளவு இன்னல் எவ்வளவு இன்னலோட வாழுது இது.
இவ்வளவு துன்பத்துல ஒரு ஜீவராசி வாழணும்னா நம்மளுக்கு இயற்கை இவ்வளவு ஒரு பக்குவமான தேகம் வச்சு இந்த தேகத்தை நம்ம எவ்வளவு பொன் போல பாதுகாக்கணும், நம்ம எவ்வளவு நல்லவனா நடந்துக்கணும், எந்த அளவுக்கு பிறருக்கு நிறைய விஷயம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும், நம்ம எவ்வளவு இங்க கத்துக்கணும்.
ம், ம், ம்.
இறைவா இது என்ன கொடுமை.
ஆ, ஆமா.
நீங்க இதே வந்து அப்படியே சத்து விசாரமா உட்காரும் போது இறைவா நான் பார்த்த கண் அழ வராதுக்கு அழ வந்துடும்.
ம்.
ஐயா அதுக்கு எவ்வளவு வலி எடுக்கும், அது எவ்வளவு துன்பத்துல இருக்குது, இதுக்கு அதுக்கு மரணத்தையே கொடுத்துடலாமே, ஏன் இப்படி அதை அவஸ்தை பண்ணும்?
ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
அந்த அவஸ்தை அது படுறதுக்கு காரணமே நீ பக்குவம் அடையணுன்றதுக்கோசம் தான்.
ம்.
நீ பிஸ்கெட்டு போடணும், நீ அந்த சூழலை பார்க்கணும், பார்த்து உனக்குள்ள அந்த நிகழ்வை போட்டு கசக்கணும்.
ஆ, அது,
கசக்கும் போது உனக்குள்ள கண்ணுல தண்ணீர் வரணும்.
ம்.
தண்ணீர் வரணும் உடம்புல இந்த ஆமா, உங்க உடம்புல வந்து உணர்வு தன்மை மேலோங்கணும் கருணையில.
ஆ, ம். ம்.
அதுக்குதான் அந்த நிகழ்வு நடக்குதாங்க.
ம்.
சரிங்களா? இந்த ஜீவகாருண்யத்தோட இதை செய்யும் போது உணர்வு நுட்பமாகணும்.
ம்.
உணர்வு தான் இந்த உடல்ல உச்சம்.
ம்.
அந்த உணர்வு நுட்பமாகும் போது மட்டும் நம்ம சிரசு உச்சிக்குள்ள நம்ம சுவாச காற்றை கொண்டு உள்ள செல்ல முடியும்.
ம். ம்.
சென்றால் உள்ள நீங்க சிவபெருமானை போய் தரிசிக்க முடியும். சொன்னது புரியுதா? சிவபெருமான் உங்களோட ஜீவனை, உங்களோட உயிரை, உங்க ஆன்மாவை நீங்களே உங்களை பார்க்க முடியும்.
ம்.
அந்த வழியில போகும்போது தான் அதுக்கு உணர்வு கருணையில நுட்பமாகணும்.
ம். ம்.
அதுக்கு இந்த ஜீவகாருண்யம் ஆமா கருணையில நுட்பமாகணும்.
ஓ,
ஆமா ஆமா, கருணையில தான் நுட்பமாகும்.
கருணையிலேயே நுட்பமாகணும். ம்.
இப்ப நம்ம உணர்வுல வந்து நம்ம உணர்வு சுத்தமான கோவம் வந்தா ஒரு உணர்வு வரும், கர்வம் வந்தா ஒரு உணர்வு வரும், ஆணவம் வந்தா ஒரு உணர்வு வரும், அகங்காரம் வந்தா ஒரு உணர்வு வரும், சோகமான நிகழ்வு வந்தா ஒரு உணர்வு வரும், காமம் வந்தா ஒரு உணர்வு வரும்.
ம். ம். ம்.
இவ்வளவு உணர்வு வருதா?
ம்.
இந்த உணர்வு எல்லாம் இந்த உடம்புக்குள்ள சிரசுச்சியில போவாது.
ம். ம்.
இந்த உடலை பாதிக்கும், உன்னை பாதிக்கும், உனக்குள்ள கண்ணுல தண்ணீர் வரும்.
ஓ, ஆ.
இந்த மாதிரி நிகழ்வு தான் ஏற்படுத்தும். உனக்கு நோய் வர வைக்கும். இப்ப நான் சொன்னதெல்லாமே உங்களுக்கு நோய் வர வைக்கும், உன்னை துன்பத்துக்குள்ளாக்கும், உன் கண்ணுல இருந்து தண்ணீர் வரும், இதுதான் பண்ணும்.
ம். ம். ம்.
ஆனா கருணையில இந்த உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா இந்த உடல்ல நடக்கிற நிகழ்வு உன்னால உணர முடியும்.
ம். ம். ம்.
உடல்ல நம்மளுக்கு நடக்கிறது எதுவுமே தெரியல நம்மளுக்கு.
ஓ, இது உடல் நடக்கிற.
ஆமா, நம்மளா தெரியல, எதுவுமே தான் நடக்குது தெரியல நம்மளுக்கு. தண்ணி குடிச்சாலும் தண்ணி உள்ள இறங்குதான்னு தெரியல, நம்ம குடிச்சிடறோம், வாயோட முடிஞ்சு போகுது.
ஓ, ஓ,
நம்ம மாறன தண்ணி உள்ள போறது தெரியுதா?
ஓ,
தெரியல, கீழே இறங்குறது தெரியல, தண்ணி போறது.
ஓ, ஆ, சரி.
நீங்க இந்த மாதிரி செயலா செஞ்சீங்கன்னா தண்ணி குடிச்ச உடனே எங்கெங்க தண்ணி போகுதுன்னு உங்களால உணர முடியும்.
ம்.
அதை போய் டச் பண்ற இடத்த உங்களால உணர முடியும்.
அடடா, ஆ.
ஆமா, சொன்னது புரியுதுங்களா?
ம்.
அதே போல உங்க சுவாச காற்று எங்க போகுது?
ம்.
சிரசு உச்சியில நிக்குதா? சிரசு உச்சியில ஒரு புருவமத்தில் அழுத்தம் வரும், அங்கிருந்து அது டிராவல் ஆகி அப்படியே உள்ள சிரசு உச்சிக்கு போய் மையம் கொள்ளும்.
ம். ம்.
அதை உங்களால உணர முடியும். நீங்க உணவு சாப்பிடும் போது அந்த உணவு அண்ணாக்களை ஒட்டி உள்ள போகும்.
ம்.
அப்போ ஒரு உணர்வு வந்து உங்களால அண்ணாக்களை அடிக்கடி உணர்வு கொடுக்கும்போது அதுவும் சிரசு உச்சியை நோக்கி பயணம் பண்ணும். இது எல்லாமே உணர்வு சம்பந்தப்பட்டது.
ம். ம்.
சொந்த புரியுதுங்களா? இந்த உணர்வு எல்லாமே நம்ம கிட்ட நுட்பமாயினே இருப்போம்.
ம்.
நம்ம இந்த மாதிரி செயலை செஞ்சு செஞ்சு கருணையில நுட்பம் போது நீங்க புருவ மத்தியில கவனம் வச்சீங்கன்னா அந்த கவனம் ஒன்னே புருவ மத்திய வேலை செய்ய ஆரம்பிக்கும். புருவ மத்திய ஆர்த்தி பிட்டு மாதிரி துடிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அது துடிக்க ஆரம்பிச்சு அங்கிருந்து அது சிரசு உச்சிக்குள்ள டிராவல் பண்றது உங்களால உணர்வு கொண்டு அறிய முடியும். எல்லாமே இங்க உணர்வால மட்டும்தான் அறிய முடியும்.
ம்.
ஏன்னா உணர்வுக்கு உருவம் இல்லை, உணர்வுக்கு எல்லை இல்லை, உணர்வுக்கு எதுவுமே இல்லை.
ம்.
எல்லாமே கடந்தது இங்க உணர்வு தான்.
ம்.
ஆனா அந்த உணர்வு கருணையில மட்டும்தான் இருக்கணும். ஆனா அது எல்லாமே அந்த அந்த உணர்வு தான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பல பரிமாணமா பிரிஞ்சு வருது.
அது ம்.
கோபமா, கர்வமா, ஆணவமா, சோகமா, காமமா, இப்படிதான் பிரிஞ்சு வருது. இது எல்லாமே ஒண்ணு கூடும் போதுதான் கருணையா மாறும். நீங்க இது கருணையா அதிகமான இதெல்லாமே இல்லாம போயிடும்.
ம்.
இப்ப இதெல்லாம் என்ன ஆச்சு? கருணையா கன்வெர்ட் ஆகுது. கருணையா கன்வெர்ட் ஆகும்போது அந்த ஒத்த அந்த நம்ம கிட்ட அந்த உணர்வும் ஒரே பொருளா நுட்பமாகுது.
ம்.
ஒரே உணர்வா நுட்பமாகி அது கருணையோட
ம்.
இதுவா நுட்பமாகும் போது உணர்வு சிரசு உச்சிக்கு போயிடும். இந்த எல்லா பொருளுமே ஒரே பொருளா மாறிடும். இத்தனை சொன்னல நம்ம கருவம், ஆணவம், கோபம், காமம் இதெல்லாமே சொன்னோம் இல்லையா?
ம்
இது எல்லாமே நுட்பம், கருணையில நுட்பமும் இது எல்லாமே ஒரே பொருளா மாறிடும், மொத்தமே கருணையா மாறிடும்.
ம்
இப்ப கருணையா மாறினா இந்த எல்லா பொருளும் சேர்ந்து நுட்பமாகும் போது சிரசு உச்சிக்குள்ள போகக்கூடிய சூழல் நம்ம உடலுக்கு உருவாயிடும் ஆட்டோமேட்டிக்கா.
ம் ம் ம்.
அது நடக்கும் போது உங்களால உணர்வு கொண்டு உங்களால அறிய முடியும்.
அடடா. ம் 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 ம்
இதுதான் இது. ஏன்னா உடலுன்றது இந்த அண்ட சராசரத்தோட சிற்று தேகம் தான் இந்த உடல். இந்த உடல்ல சிரசு உச்சியே பிரதானம்.
ம்
சிரசு உச்சியில் தான் நீங்க சொல்ற சிவபெருமான் நடனம், நீங்க சொல்ற வெளி அனைத்தும் அங்கதான் இருக்குது.
ம் ம்.
அங்க நம்ம போய் அங்க போய் அடையாத வரைக்கும் நீ எங்கேயும் போய் எதையும் அடைய முடியாது.
இந்த அனுபவத்தை பெறணும்னா உங்களை மாதிரி ஜீவகாருண்ய மிக்க டீமோட இணைஞ்சு அந்த அந்த இந்த ஜீவகாருண்ய பயிற்சி எடுத்துக்கிட்டாக்க நாங்களும் நாளைக்கு தனியாவும் இயங்கி இந்த ஜீவகாருண்ய பணியை கூட செய்யலாம்.
நீங்க அங்கேயே செய்யலாம், நீங்க வீட்டாண்டே செய்யலாம். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் அந்த செயலு. நான் இப்ப இந்த பயிற்சியா கொடுக்கலாம்னு இருக்கிறேன். ஜீவகாருண்யத்தை கருணையை இங்க பயிற்சியா கொடுக்கறதுக்கு நான் ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு சூழல் இயற்கை ஒத்துழைக்கணும், இயற்கை கருணையை கொடுக்குது, அதை செய்ய சொல்றாமா.
அப்படி பண்ணும்போது அப்படி ஜீவகாருண்ய பயிற்சியா நீங்க கொடுக்கும் போது எனக்கு அவசியம் சொல்லுங்க. நான் ஒரு நாள் 2 நாள் விடுப்பு எடுத்துட்டு வரேன்.
கட்டாயம் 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 கட்டாயம். அந்த பயிற்சி நான் கொடுக்கதாமா போறோம். அதுக்கு சூழல் ஏற்படுத்திட்டு இருக்கணும், அது இயற்கை ஒத்துழைக்கணும்.
எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. நான் அந்த பணியில ஈடுபட்டு அதனுடைய அனுபவத்தை பெற நான் ஆவலா.
ஏமா நீங்க ஆல்ரெடி அந்த வாய்ப்புல தான் இருக்கிறீங்க. நான் இப்போ நான் கூட பேசுறேன் பாத்தீங்களா, இதை தான் நான் இங்க பயிற்சியா சொல்ல போறேன். நான் உங்கள்கிட்ட இப்ப ஆல்ரெடி கிளாஸாவே எடுத்துட்டேன், சொல்லிட்டு புரியுதுங்களா? நான் உங்களுக்கு என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், நான் இதை தான் நான் வரும்போது அங்க பயிற்சியா இன்னும் வேற மாதிரி சொல்லுவேன், இன்னும் நுட்பமா சொல்லுவேன். ஏன்னா இப்ப நான் அதை செஞ்சு அனுபவப்பட்டுட்டேன். இதுக்கப்புறம் நான் எதையுமே செய்யாமையே என்னால எல்லா விதமா பேச முடியும். ஏன்னா ஒரு வாட்டி அனுபவத்தை பெறணும். ஆமா, ஒரு வாட்டி அனுபவத்தை பெறணும். அந்த அனுபவத்தை நான் பெற்றுட்டேன். இப்போ நான் எல்லா ஆங்கிலையும் எல்லாத்த பத்தி எல்லார பத்தி நல்லா பேச முடியும். ஒரே ஒரு பாயிண்ட் தான், அந்த உணர்வு நுட்பமாய் கருணையில நான் நுட்பமாய் அங்க போனதுனால என் அறிவு இப்ப எல்லாத்துக்கும் விரியுது. எதை பார்த்தாலும் எதை பத்தி என்னால பேச முடியும். நான் செஞ்சதை பத்தியும் பேச முடியும், நான் செய்யாததை பத்தியும் பேச முடியும். ஆனா செய்யாததை பத்தி பேசினாலும் நான் செஞ்ச மாதிரியே இருக்கும். ரெண்டாவது அதுல நாளைக்கு யாருன்னா செஞ்சா அந்த அனுபவத்தை சொல்ல முடியும், மாத்தி சொல்ல முடியாது. சொன்னது புரியுதுங்களா? இதுதான் இங்க உண்மை. ஜீவகாருண்யன்றது இந்த அளவுல இருக்கணும். அந்த அளவுல போகும்போது அந்த அறிவை நீங்க பெற முடியும். ஜீவகாருண்யத்துக்கும் ஒரு கோட்பாடு உண்டு, எங்க செய்யலாம் எங்க செய்யக்கூடாதுன்ற ஒரு சூழல் உண்டு. அதை நீங்க மாத்தி செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அதே பிரச்சனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பா இருக்கும். ரெண்டாவது, ஜீவகாருண்யம் நான் ஊன்றி அதையவே நான் அதிகமா செஞ்சுட்டு போனா கூட அது மேல பற்று வந்து அதை நீ பிடிச்சிங்கன்னு அது மேல பாசம் வந்து அதை நீ விடமாட்ட. அதை நீ விடலன்னா கூட நீ இறைத்தன்மை எட்ட முடியாது. நீ நல்ல பேரு நல்லவன்னு பேர் எடுத்துக்கின்னு பட்டங்கள் பதக்கங்கள் அதெல்லாம் வாங்கிக்கணும் போலாமே தவிர்த்து நம்ம வந்து இந்த பேரான அறிவை பெறது சூழல் தடுக்கப்படும். சொன்னது புரியுதுங்களா? இந்த செயல் இந்த மாதிரி நம்ம நுட்பமா போகும்போது தெரியும், நம்ம இவங்க யாருக்கும் நம்ம கொடுக்கல, நம்மளுக்கு நம்மளே கொடுத்துக்கிறோம். அவங்கன்னு ஒரு பொருள் இல்லை, நம்மன்னு ஒரு பொருள் இல்லை, எல்லாமே சேர்ந்தது இங்க ஒரே பொருள் தான்ன்ற விஷயம்லாம் இந்த இயற்கை நமக்கு சொல்லி கொடுக்கும். அதுக்கு கருணை ஒண்ணுதான் சாதனம். ஐயா போட்டிருப்பார் முதல் சாதனம்னு, இதுதான் முடிவு சாதனமும். இதை மீறின சாதனம் இல்லை. இந்த செயலை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா இதுல செஞ்சு இதுல பெற மாதிரி அனுபவமோ இல்ல இதுல இருக்கிற ஒரு ஒரு கத்துக்கக்கூடிய சூழலோ இந்த ஜீவகாருண்யங்கிற படிப்பு வேற எதுல போனா அந்த படிப்பு நீங்க யாரும் படிக்க முடியாது. அந்த அளவுக்கு பாடத்தோட நுட்பம் ஜீவகாருண்யத்துல இருக்குது.
ஆ ஆ ஆ
எத்தனை பரிமாணம் வேணும் அத்தனை பரிமாணமான பாடம் ஜீவகாருண்யத்துல முன்னத்துல மட்டும்தான் கிடைக்கும், வேற எதுலையுமே கிடைக்காது.
ம்
ஏன்னா ஜீவகாருண்யன்றது சூழலோட கலந்து செய்யக்கூடிய செயல். அந்த சூழலோட கலந்து செய்யக்கூடிய செயலை செய்யும் போது மட்டும் நம்ம கிட்ட ஒரு அறிவு வேற லெவல்ல இருக்கும்.
ம்
ஏன்னா இப்ப திடீர்னு ஒருத்தர் உணவு இருக்குதுன்னு சொல்லுவாங்க என்கிட்ட, ஐயா திடீர்னு உணவு இருக்குதுன்னு நம்ம அன்பர் சொல்றாரு.
அடடா. ம்
அப்ப நைட்டு மழை பெய்யுது, நைட்டு 9 மணி நாங்க படுக்கலாம் செட் பண்ண போறோம். அப்ப நைட்டு ஃபோன் பண்றாங்க, ஐயா இது மாதிரி உணவு மிதிச்சு வீட்டுல ஃபங்க்ஷன் பண்ணோம், அதை கொடுக்கணும், மழை வருது, நீங்க என்ன பண்ணுவீங்க? சும்மா கேட்கறேன். மழை வருது, தூங்கத்துல ரெடி பண்ணிட்டோம், தூங்கணும், அப்ப போன் வருது, நீங்க என்ன செய்வீங்க?
ம் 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 ம்
யோசனை பண்ணி பாருங்க.
ம் ம்
எப்படி போய் கொடுக்கறது, நான் என்ன பண்றது? அப்பயே சொன்ன உடனே டக்குன்னு ரெயின் கோட் எடுத்து போடுறோம்.
ம்
ரெயின் கோட் எடுத்து போட்டு அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, எங்க கொடுப்பாங்க தெரியும்.
ம்
அங்க போனா கரண்ட் கூட இருக்காது அந்த இடத்துல,
ம்
அவ்வளவு இருட்டா இருக்கும். அவ்வளவு இருட்டுல அந்த பொருள் எல்லாம் எடுத்து வண்டியில வச்சுக்கின்னு, நான் ரெண்டு பாத்திரத்துக்கு தொடையில வச்சுக்கின்னு வண்டி எடுத்துன்னு போய் அந்த மலையில நஞ்சிக்கினே போய் அங்க போனா அந்த வெறும் குடிசைதான் இருக்கும்.
ம் ம் ம்
அந்த குடிசையில பார்த்தா லைட்டு கீட்டுலாம் எதுவும் இருக்காது, இருட்டுலாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ம்.
நாங்க வண்டி எடுத்து விட்டு டார்ச் லைட் அடிச்சு எல்லாரையும் கூப்பிட்டு உணவு கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வரணும்.
அடடா.
ஆமா, சொல்றது புரியுதுங்களா? இது நம்ம செய்யும் போது இது நம்ம இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பு.
ம் ம்
ரெண்டாவது அந்த உணவு அங்க நிக்குது, ரெண்டாவது இங்க போனா அது கொடுக்க முடியும் சொல்ல நம்மளுக்கு அந்த செஞ்சு பக்குவம் இருக்குது. முக்கியமா இந்த மாதிரி சூழல்ல முதல்ல போய் செய்யணும் அதை.
ம் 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 ம்
இப்ப நம்ம கூட இருக்கிற ஒரு ஒரு நண்பர் ஒரு அன்பர் அந்த மாதிரி நம்ம போன கூட ஒருத்தர் நான் போய் செஞ்சிடமான்ற அளவுக்கு ஆளு.
ம்
ஒருத்தர் வானா ஒருத்தர் விட மாட்டாங்க செய்யணும். அங்க மட்டும் யாரோ ஒருத்தர் சொன்னா கூட எப்படி செஞ்சுதானே ஆகணும். நீ எல்லாரும் வானா தான் செய்ய மாட்டோம்.
ம்
ஒருத்தர் முடியல ஒருத்தர் செய்யறோம்னா அது கூட ஒருத்தர் போய் செயலை செஞ்சிருவாங்க. இந்த செயல் ஜீவகாரணம் ஒன்னொன்னு ஒரு ஒரு ஜானர்ல மாட்டோம், ஒன்னொன்னு ஒரு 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 மாற்றமா இருக்கும்.
ம் ம்
இப்ப இந்த மாதிரி சூழல்லாம் நம்மளுக்கு அமையும்.
ம்.
இப்ப ஜீவராசி சொன்ன பாருங்க, ஒரு ஜீவராசி இறந்துருக்கு, இறந்து பாதி அழிவிச்சு, பாதி அழிவு போன ஜீவராசியை இன்னொரு நாய் வந்து நாய்க்குட்டி சாப்பிட்டுக்குது. அது எப்படி இருக்கும்?
பா.
இப்ப அது லைவ்ல பாக்கணும்.
ம்.
ஆனா எங்களுக்கு எதுவுமே பண்ணாது. லைவ்ல பார்க்கும்போது அதை பார்க்கும் போது அந்த ஸ்மெல் வருதோ ஏதோ எந்த எண்ணமும் தோணாது.
பா. ம். ச்சே.
ஏன்னா அந்த நம்ம அதை நாங்க அதை செஞ்சு செஞ்சு அந்த எல்லாமே எனக்கு ஒரே மாதிரி தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அதை பார்க்கும்போது என்ன தெரிஞ்சு, இப்படிதான் மனிதன் இங்க வாழ்ந்துருக்கிறான்னு தோணுச்சு எனக்கு.
ம்.
அந்த நிகழ்வு நான் ஒரு நாள் பாக்குறேன்.
ச்சே.
இப்ப அந்த நாய் அது ஒரு இறந்து போன நாயோட சரி அது சாப்பிட்டு ஒரு குட்டி, அதே போலதான் இங்க மனிதன் வாழ்ந்துருக்கிறான்.
பா. ம். ம்.
ஆனா அது யாருக்குன்னு தெரியல. கேட்டா நான் சரியா தான் வாழ்றேன், நான் கரெக்டா தான் வாழ்றேன்னு சொல்றான்.
ஆ.
இப்ப நீங்களும் யோசனை பண்ணி பாருங்க, இன்னைக்கு எல்லாருமே ஒருத்த மேல ஏறி ஒருத்தன் நிக்கிறதான் ஐடியா பண்றேனே தவிர்த்து, ஒருத்தனோட ரத்தத்தை உறிஞ்சி ஒருத்தன் எத்துக்கலாம்னு நினைக்கிறானே தவிர்த்து, யாரு யாருமே ஒரு பொதுவுல ஒரு கரெக்டான சூழல்ல ஒரு சரியான வாழ்க்கை இங்க யாரும் வாழல.
ம். ம்.
உண்மைதானே?
வாழல.
அப்படி நீங்க சரியா வாழ்ந்தீங்கன்னா இங்க இவ்வளவு ஏற்றத்தாழ்வு, ஒருத்தன் இல்லாம ஒருத்தன் இருக்கிற மாதிரி, ஒருத்தன் துன்பத்துல ஒருத்தன் இன்பத்துல இருக்க தேவையில்லை.
ஆமா.
அப்படி இருக்கிறோம்னா காரணம் என்ன? அறிவு தெளிவில்லை. அதனால நம்ம கிட்ட கருணை இல்லை.
ம்.
கருணை இருந்தாலும் அடுத்தவன் நம்ம மதிக்கல, அடுத்தவன் யாரோன்னு நினைக்கிறோம். அந்த அடுத்ததுன்றது ஆன்மா தான். அதுவும் டைரக்டா மனித தேகத்திலே இருக்குது. அந்த தேகத்தோட டைப் பண்ண உனக்கு அறிவு இல்லை. காரணம் நம்ம கிட்ட கருணை இல்லை. பிற ஜீவராசியை நம்ம அன்பா பார்க்கல. பிற ஜீவராசியோட சதையை நீ சாப்பிடும் போது அதுகிட்ட இருந்தா அறிவே பெறணும். ஆனா அதையே நீ சாப்பிடும் போது அறிவு வருமா உங்ககிட்ட? அறிவு வருது, தடுக்கப்படுது. அந்த அறிவு வருது தடுக்கப்படுறதுனால நம்ம யார் எதிர்க்கணும் நம்மளுக்கே தெரியல.
ம்.
மனிதன் மனிதனையே எதிர்க்கிறான், மனிதன் மனிதனையே கொலை பண்றான், மனிதன் மனிதனையே பாம்பு போட்டு சாவடிக்கிறான், மனிதன் மனிதனையே அதிகமான வேலையை வாங்கின்னு கொஞ்சமான கூலியை கொடுக்குறான். பண்றானா இல்லையா? இதுவும் அந்த நாய்க்குட்டி அதோட உடலை, அதோட தாயோட உடலை அதுவே சாப்பிட்றதுக்கு சமம் தான் இது.
ம்.
ஆனா இது இங்க யாருக்குமே தெரியல. எனக்கு அதை பார்த்துட்டு அதான் தோணுச்சு, மனிதன் இப்படி தானே வாழ்றாங்கன்னு சொல்லி தோணுச்சு எனக்கு.
ம்.
பார்த்தவங்க நான் சாப்பிடும்போது பார்த்தேன். ஆனா இது கேட்டா நமக்கு தெரியல.
ம்.
நம்ம கேட்டா கரெக்டா வாழணும்னு சொல்றோம். நீங்க கொஞ்சம் உள்ளார்ந்து பாத்தீங்கன்னா அதுவும் இதுக்கும் எந்த ஒரு வேற்றுமே கிடையாது. அந்த குழந்தைக்கு அறிவு தெளிவில்லை, அதுக்கு பசி அதிகமாயிடுச்சு, எதுக்கு சேதை நான் சாப்பிடுறேன்.
ம். ம்.
ஆனா உங்களுக்கு அறிவு இருக்குதுன்ற பேர்ல நீங்க சொல்லிக்கின்னு ஒருத்தன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வச்சு அவனுக்கு கம்மியான கூலியை கொடுக்குறீங்க. உங்களுக்கு தேவைன்னா அவனை வானான்னு தேவையில்லாத ஊசியை போட்டு சாவடிக்கிறீங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒருத்தன் பாம்பு போட்டு ஒரு நாட்டையே கொல்றீங்க. சொல்லிட்டு புரியுதுங்களா? எப்படி பண்ற பாருங்க. இது யார் பண்றா?
ம்.
மனிதன் மனிதனையே சாவடிக்கிறான். அதுவும்
ம்.
இந்த மாதிரியான ஒரு கொடுமையான நிகழ்வு இங்க நடக்குமா? இது நடக்குதுன்னா காரணம் என்ன? நம்ம சரியான இறை வழிபாடு பண்ணல, சரியான இறைவன் யாரோ அதை நோக்கி நம்ம பயணப்படல. அதை தெரிஞ்சதுனால தான் வள்ளலார் சொன்னாரு, இது வரைக்கும் போனது போட்டோம், நீங்க இதுக்கப்புறமா இப்படியே இருந்தீங்கன்னா நீங்க உங்களை நீங்களே அறுத்து சாப்பிட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லடா இங்க.
ம்.
அதனால நீங்க கடவுள் வழிபாடு நீங்க பண்ணதை ஓரம் வச்சுட்டு இதுக்கப்புறமா அது கடவுள் வழிபாடு என்னன்னு பண்ணுங்க.
ம்.
அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு. இந்த வார்த்தை சொல்லும் போது என்னன்னா, நம்ம எல்லாருமே உயிராயிட்டோம். ஜீவராசில இருந்து மனிதன் எல்லாரும் உயிராயிட்டோம். ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பை பரிமாறுங்க, அதுவே இறைத்தன்மை உங்களை கூட்டு போயிடுன்ட்டார்.
ம்.
இதுக்கு மேல ஒரு ஈஸியான வழியோ, இதுக்கு மேல ஒரு சுலபமான நிலை யாருன்னா சொல்ல முடியுமா? எல்லாருக்குமே தேவையான ஒரே சொல்யூஷன் இதுதான்.
ம்.
அது ஜீவராசியா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், இந்த இயற்கையில வாழ்ற மரம் செடி கொடி தாவரமா இருக்கட்டும், அண்டமா இருக்கட்டும், அணுக்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இதுதான் தேவை. அதைத்தான் அவர் முன்னிறுத்துறாரு.
ம்.
அது அவருன்றது ஒரு ஆற்றல் தான்.
ம்.
அந்த ஆற்றலே தோன்றி சொல்லிச்சு, நீங்க இப்படியே போனா ரொம்ப கடினத்துல போயிடுவீங்க, நீங்க இதுக்கப்புறம் உங்களை நீங்க மாத்தீங்க, கருணையா இருக்கிற செயலா செய்யுங்க.
ம்.
அறிவுநிலை தெரிந்தோருக்கு உயிரிழக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே.
ம்.
இது என்னன்னா, இது வந்து உன்னோட உனக்கு தேவையான மெயினான பொருள் இதுதான்.
ம்.
இந்த பொருளை நீ அடைஞ்சு நீ அதை செயலை செஞ்சு அதுல வர பலனை நீ பெறு, அதுவே உன்னை அந்த தன்மைக்கு கொண்டு போயிட்டு வேற ஒண்ணும் வேண்டாம். இங்க கருணை நம்ம எல்லாருக்குமே வேணும்.
ம்.
அந்த செயலை உனக்கு தேவையானத செயலை செஞ்சு அதுல நீ பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சு அதுல பெரிய மாற்றத்தை அடைஞ்சு நீ இறைத்தன்மையை எட்டலாம். இதுதான் உன் வாழ்க்கைக்கும் தேவை, நீ இறைத்தன்மைக்கு அதுதான் தேவை, உன்னை நீ அடையிறதுக்கு இதுதான் தேவை, இதை விட்டு வேற வழி தேவையில்லைன்ட்டாரு.
ம். ம்.
இதுதான் அவர் சொன்ன வாசகத்துக்கான அர்த்தம். ஆனா இதுவே இங்க யாருக்குமே புரியலையே.
ம். ம்.
உண்மைதானே?
ம்.
எல்லாருக்கும் இயற்கையா தான் தேவை.
ஆமா.
நீ உலகில் உன் குடும்ப வாழ்க்கை வாழணும்னு அன்பு வேணும், கருணையா இருந்தா நல்லா இருக்கும். பக்கத்து வீட்டுல சண்டை போடக்கூடாது, அக்கத்துல சண்டை போடக்கூடாது, வெளியே 4 பேர் போகும்போது எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாம் அன்பா இருந்தா எப்ப போனாலும் நைட்ல போனாலும் சீக்கிரம் வந்தாலும் எதுவுமே தெரியாது, எல்லாரும் அன்பா இருந்தா நல்லா இருக்கும். உன் உலகியல் வாழ்க்கைக்கும் அது தேவைப்படும், உன் ஆன்மீக வாழ்க்கைக்கும் நீ இறைத்தன்மையற்றத்துக்கும் இதுதான் தேவைப்படும். இது பாருங்க, ஒரே விஷயத்துல எல்லா விஷயமும் அடங்கக்கூடிய சூழல் கருணையில மட்டும்தான் இருக்குது.
ம்.
அன்பானா சந்தோஷம் இருக்கும், சந்தோஷம் வந்து நீங்க அழகான சந்தோஷமாவே இந்த வாழ்க்கைய வாழலாம், இறைத்தன்மைன்ற ஒரு பெரிய சந்தோஷத்துக்குள்ளயும் போலாம். இது எப்படி இருக்குது? இதை விட ஒரு ஈஸியான வழி யாருன்னா கொடுக்கணுமா என்ன?
ம். ம்.
இதுவே இங்க யாருக்குமே புரியல. இன்னும் எல்லாரும் பழைய ஏற்கனவே இருந்த அந்த பழைய எச்சத்திலேயே சுத்தினுக்கிறாங்க. இதுதான் பழக்க தோஷம், படுமோசம். அதை மாத்திக்கணும் அப்படின்றதான் இங்க எல்லாரும்.
ம். பழக்கம்.
ஆமா, பழக்க தோஷம் தான் படுமோசம் இருக்குதுல, அதுல இருந்து மாறதான் பெருங்கஷ்டம்.
ம். ம்.
அதனாலதான் நீங்க யாரும் எந்த பழக்கத்தையும் பண்ணாதீங்க. ஒரே பழக்கம் ஜீவகாருண்யமும் பழக்கமா பண்ணு. நீ இதுல இறைத்தன்மை போயிட்டு நினைக்கவே நினைக்காத, அதுல மட்டும்தான் இறைத்தன்மை, வேற எதுலயும் இறைத்தன்மை எட்ட முடியாது. ஏன்னா அது ஒண்ணுதான் வழி.
ம். ம்.
அதை விட்டு நீ வேற வழியில போனா எட்டுற மாதிரி தெரியும், போற மாதிரி தெரியும், திருப்பி திருப்பி சுத்தி நீங்க தான்டா வரணும், வேற சோர்ஸ் இல்ல அதுக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா கருணை தான் சாதனம்.
ம். ம்.
அந்த சாதனத்தை விட்டுட்டு நீ வேற ஏதோ சாதனை பண்ணிட்டு நான் அந்த தன்மைக்குள்ள போயிடுவேன்னா எப்படி போக முடியும்?
ம்.
அது ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
நீங்க ஜீவகாருண்யம் ஒண்ணு பண்ணா பெரிய மாற்றத்துக்குள்ள நம்ம எல்லாரும் உள்ள போலாம். நம்ம எல்லாருக்கும் இங்க வாழும் போது அதான் தேவை.
ம்.
நீ இங்கிருந்து கடந்து எல்லாமே மாறத்துக்கு அதுதான் தேவை. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
ம்.
இந்த வாழ்க்கையும் வாழ்ந்துக்கலாம் சந்தோஷமா, நீ இறைத்தன்மையே எட்டிக்கலாம், மரணம் இல்லாத பெருவாழ்க்கும் போய்க்கலாம். அதுக்கு ஒரே சாதனை கருணையை மட்டும் சாதனையா பண்ணு, வேற எதையுமே சாதனை. அந்த கருணையா சாதனையா பண்ணு. அந்த சாதனை உன்னை எவ்வளவு சாதனைக்குள்ள எவ்வளவு பெரிய சாதனையாளரா உன்னை மாத்துன்றது அந்த சாதனையை ஊன்றி செஞ்சா மட்டும்தான் தெரியும். அதை ஊன்றி செய்யாதனால யாருக்கும் அந்த சாதனையோட வலிமை தெரியல. அந்த சாதனையோட வலிமை தெரிஞ்சதுனால மட்டும்தான் நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன். எனக்கு அந்த இயற்கை கொடுத்துருக்குது, அந்த இயற்கையாவே என்ன செய்ய சொல்லி அந்த வலிமையை கொடுத்தாலும் எல்லாருக்கும் நான் பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா என்னால இவ்வளவு பேச முடியுமா?
ம்.
ஜீவகாரணத்தை பத்தி எனக்கு தெரியல, எனக்கு அந்த இயற்கையை கொடுக்கல, என்னால பேச முடியுமா?
ம். ம். ஆமா.
அப்ப எனக்கு இதை கொடுத்தா எல்லாருக்கும் தானே கொடுக்கும், எல்லாருக்கும் தானே இந்த அறிவு வரும்.
ம்.
நானும் ஒரு சராசரி சாதாரண மனுஷன் தானே.
ஆ, ஆமா.
நானா பிறக்கும் போது நான் வானத்துல இருந்தா குச்சி வந்தேன்.
ம்.
அதுதான் சொன்னார் வள்ளரும், நான் பெற்ற இன்பத்தை நீங்க எல்லாரும் பெறலாம். இந்த செயலையே, இந்த நான் சொன்ன இந்த செயலையே நீங்க சாதனமா செஞ்சா நீங்க அனைவரும் கட்டாயம் நிச்சயமா பெறலாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதை மீறி நம்ம ஏன் வேற செயலை செய்யறதுன்னு தெரியல.
ம்.
ஆனா அதை மாற்றம் பண்ணிக்கணும் எல்லாரும். நீங்க எல்லாரும் கருணை செயலை செய்யுங்க. நீங்க எதனா தெரிஞ்சுதா எட்டுவீங்களா எட்ட மாட்டீங்கன்னு யோசனை பண்ணாதீங்க. மரணம் இல்லாத பெருவாழ்க்கும் இந்த வாழ்க்கையோட தன்மையை தாண்டி போறதுக்கும் நீங்களே இறைவனா மாறதுக்கும் இப்ப நீங்க இருக்கிற சூழலே பெரிய சரியான வழி.
ம்.
அந்த வழியில டீப்பா இருங்க.
ம்.
உங்களால முடிஞ்ச வரைக்கும் இன்னும் இந்த கருணையோட தன்மையை புரிஞ்சுங்க.
ஆ.
வேற ஒண்ணும் வேண்டாம்.
ஆ.
அதுவே உங்களை மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு 100% கூட்டு போகும்.
ஆ.